Hi friend, welcome back to PGM viewers. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் குபேர கோயில் தான் போயிட்டுருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, வண்டலூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உள்ள ரத்னமங்கலத்தில் தான் இருக்குது. அதாவது வண்டலூர்லேருந்து கோவளம் போகிற ரூட்டில் நடுவில் தான் இருக்குது. வண்டலூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்ரு தான். நாங்கள் வந்து காணும் பொங்கல் அன்றைக்கி போனோம். அன்றைக்கி வண்டலூர் ஜூவில் செம்ம கூட்டமாக இருந்தது, ரொம்ப ரஷ்ஷாகவும் இருந்தது. நீங்கள் போகிறதா இருந்தால் இந்த லெஃப்ட் எடுத்து கொஞ்சம் உள்ளே போனால் மேப் போட்டாலும் உங்களுக்கு காட்டும். அப்படி இல்லைன்னா தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ்னு வரும். இந்த தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்துலேயே லெஃப்ட் எடுக்கணும். இதுதான் உங்களுக்கு மேப்பு. தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்துலேயே ஒரு லெஃப்ட் எடுத்து உள்ளே போனாலே அந்த கோவில் வரும். அப்படி நீங்கள் பஸ்ஸில் வரா மாதிரி இருந்தால் அங்கே இறங்குனாலே நிறைய ஷேர் ஆட்டோலாம் நிற்கிது, நிறைய இருக்குது ஷேர் ஆட்டோலாம். நீங்கள் இறங்குனோடனே அவங்க கோயிலாண்ட எடுத்துகிட்டு போய் விட்டுருவாங்க. கொஞ்சம் நடக்கிற தூரம் தான் இருக்கும். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். நாங்கள் வியாழக்கிழமை போனோம். ஏன்னா வியாழக்கிழமை குபேர கோயில் ரொம்ப ஃபேமஸ் சொன்னாங்க. அதால் வியாழக்கிழமை தான் போனோம். கோயில் முடிச்சுட்டு உள்ளே அலோட் கிடையாது ஃபோட்டோ எடுக்க, அதால் எடுக்கலை. நான் என்ட்ரன்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். உள்ளே கோயில் சாமி பார்த்துட்டு வெளியே வரும்போது குழந்தைங்களுக்கு நோட்டு, பென்னு, அந்த பச்சை கலர் விபூதி மாதிரி கொடுப்பாங்க, அது கயிறு எல்லாமே குழந்தைங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த கோயில் ஃபுல்லாகவே நோட்டுங்களால் மாலை மாதிரி போட்டிருப்பாங்க. தூண் எல்லா தூண்லேயுமே 50 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி ஒட்டி வச்சுருப்பாங்க. இந்த குபேரர் வந்து தண்ணிக்குள்ளே இருப்பார். நிறைய மீன்லாம் விட்டுருப்பாங்க. ஆமைங்க ஒரு 3-4 இருந்தது, மீனெல்லாம் இருந்தது. இந்த குபேரையும் பார்த்துட்டு போகலாம் நம்ம கோயிலுக்கு வந்துட்டால். சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வர என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஷாப் ஒன்று இருக்கும். குபேர கயிறு, காயினு, பர்ஸில் வைக்கலான்னு சொல்லுவாங்க அந்த காயினு, குபேர சிலைங்கெல்லாம் சீப்பஸ்ட்ல ரேட்டில் விற்பாங்க. அதுவும் நம்ம வாங்கிக்கலாம். அதை முடிச்சுட்டு நம்ம பக்கத்துலேயே குபேர கோயில் பக்கத்துலேயே வந்தால் காளி கோயில் ஒன்று இருக்குது, சாய்பாபா கோயிலும் இருக்குது. அந்த கோயில்லையும் நம்ம போய் பார்த்துட்டு வரலாம். அதை முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னா இந்த கோயிலில் கேமரா எடுக்க அலோடு இல்லை, அதால் நாங்கள் எடுக்கலை. அதை முடிச்சுட்டு வெளியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் அரைக்காசு 108 அரைக்காசு அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. 108 அம்மன், எல்லா ஊரோட அம்மனும் இந்த கோவிலில் வச்சுருப்பாங்க. இந்த கோயிலுக்கு வந்தால் என்னென்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோட்டீஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க. வெளியவே மாடு எல்லாமே கட்டி போட்டு வச்சுருந்தாங்க.
இரு, பொறுமையாக எடுக்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிஜிஎம் வியூவர்ஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.